மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
அனுரகுமார திசாநாயக்காவின் அடுத்த வியூகம், அருண்டு போயுள்ள ரணில் சஜித்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. பிரதான கட்சிகளும் வேட்பாளர்களும் தமது தேர்தல் பிரகடனத்தை தயார்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தேசிய பொருளாதாரத்தை முழுமையாக மீட்டெடுக்கும் திட்டங்களுடன் தமது தேர்தல் பிரகடனத்தை தேசிய மக்கள் சக்தி தயார்படுத்தி வருகின்றது. பேராசிரியர்கள், பொருளாதார நிபுணர்கள் மற்றும் முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகள் சிலர் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்வரும் ஜூலை முதல் வாரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க கட்சியின் தேர்தல் பிரகடனத்தை நாட்டு மக்களுக்கு வெளியிட தயாராகியுள்ளதுடன் தேர்தல் பிரசாரத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். இலங்கையின் அனைத்து கிராம சேவகர் பிரிவுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 14,000 தேர்தல் பிரசார பிரிவுகளை தேசிய மக்கள் சக்தி உருவாக்கி வருவதாகவும் அனுரவின் அறிவிப்பின் பின்னர் 24 மணித்தியாலமும் இந்த பிரிவுகள் இயங்கி மக்களிடம் தமது கொள்கைகளை கொண்டு செல்ல உள்ளதாகவும் தெரிய வருகிறது. இலங்கை அரசியல் வரலாற்றில் எந்தவொரு கட்சியும் பின்பற்றாத தேர்தல் பிரசார வியூகங்களை தேசிய மக்கள் சக்தி வகுத்து செயல்பட உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் இத்தகைய பாய்ச்சல்களை கண்டு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவுள்ள ranil wickremesinghe மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் கதிகலங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
tamil மக்களின் உரிமைகளுக்கு எதிரான இனவாதம், சர்வஜன அதிகாரம் என்னும் அரசியல் கூட்டணியின் முதலாவது மக்கள் கூட்டம் ஆரம்பம்.
தெற்கில் அண்மையில் உருவாக்கப்பட்ட சர்வஜன அதிகாரம் எனும் அரசியல் கூட்டணியின் முதலாவது மக்கள் கூட்டம் இன்று 18ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு நுகேகொடையில் நடைபெற்றுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, தொழிலதிபர் திலித் ஜயவீர உள்ளிட்டவர்கள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளனர். சிங்கள தேசியவாத அமைப்புகளும் இணைந்துள்ளன. இந்த கூட்டத்தின் போது மேலும் சில தேசியவாத அமைப்புகளும் கட்சிகளும் மேற்படி கூட்டணியுடன் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் நிலைப்பாடும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட உள்ளது. கோட்டபாய ராஜபக்சவின் வியத்தகமவில் இருந்த உறுப்பினர்களும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளனர். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்த பின்னர் மஹிந்தவின் எழுச்சி பயணம் நுகேகொடையில் இருந்துதான் ஆரம்பமானது.
மஹிந்த சூறாவளி எனும் தொனிப்பொருளின் கீழ் முதலாவது மக்கள் கூட்டம் மஹிந்த தலைமையில் நுகேகொடையில் இருந்துதான் ஆரம்பமானது. இதன் காரணமாக நுகேகொடை ராசியான இடமாக சர்வஜன அதிகார கூட்டணியால் கருதப்படுவதுடன் இங்கிருந்து தமது பிரசாரத்தையும் ஆரம்பிக்க உள்ளனர். தொழிலதிபர் திலித் ஜெயவீரவை ஜனாதிபதி வேட்பாளராக இவர்கள் முன்னிறுத்தக்கூடும் என தெரிய வருகிறது. இவர்களை கடுமையான சிங்கள இனவாதம் பேசுபவர்களின் கூட்டணி என்றும் விமர்சிக்கப்படுகிறது. இதேவேளை விமல், கம்மன்பில மற்றும் திலித் ஆகியோர் இன்று முக்கிய அறிவிப்புகள் சிலவற்றை வெளியிட உள்ளதாகவும் தெரிய வருகிறது.
ஜனாதிபதிக்கு எதிராக திரும்பிய அரசியலமைப்பு சபை.
சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவை நீடிப்பு தொடர்பான யோசனையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவை காலத்தை 6 மாதங்கள் நீடிக்கும் முன்மொழிவை ஜனாதிபதி ranil wickremesinghe அரசியலமைப்பு சபைக்கு வழங்கியிருந்த நிலையில் அது தொடர்பில் இறுதி தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்று அரசியல் அமைப்பு சபை கூடிய போதே ஜனாதிபதியின் பிரேரணை நிராகரிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினம் எதிர்வரும் 26ஆம் திகதி ஓய்வு பெறவுள்ள நிலையில் அவரது சேவை காலத்தில் 6 மாதங்கள் நீடிக்கும் யோசனையை ஜனாதிபதி முன்மொழிந்திருந்தார் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
புலனாய்வாளர்களின் தீவிர கண்காணிப்பு. குருந்தூர் மலையில் சிவ வழிபாடு.
குருந்தூர்மலை ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் போலீசார் ராணுவ புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாடு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு குமுளமுனை தண்ணிமுறிப்பு கிராமத்தில் அமைந்துள்ள குருந்தூர்மலை பகுதியில் அமைந்துள்ள ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகள் தொடராக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் சிவனை தரிசிப்பதற்காக ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்ட பலர் இன்றைய தினம் காலை 10 மணியளவில் பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த வழிபாட்டில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் கந்தையா சிவனேசன், ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் ஞ யூட்சன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் இ ஜெகதீசன், ஆலய நிர்வாகத்தினர் என பலரும் கலந்து போலீசார் ராணுவ புலனாய்வாளர்களின் கண்காணிப்புக்கு மத்தியில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். தொல்லியல் துறையினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய சேதம் ஏற்படுத்தாத வண்ணம் இறை வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அல்லைப்பட்டி கடற்பரப்பில் மிதந்து வந்த மர்மப்பட்டி.
யாழ்ப்பாணத்தில் கடலில் அடித்து வரப்பட்டு கரை ஒதுங்கிய மர்ம பெட்டி ஒன்றிலிருந்து தொலைத்தொடர்பு சாதனம் மீட்கப்பட்டுள்ளது. அல்லைப்பட்டி கடற்பரப்பில் மிதந்து வந்த மர்ம பெட்டி ஒன்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை கரை ஒதுங்கியுள்ளது. அது தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கரை ஒதுங்கிய பெட்டியை திறந்து பார்த்த வேளை அதனுள் தொலைத்தொடர்பு சாதனம் ஒன்று காணப்பட்டுள்ளது. அதனை மீட்டு போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
மன்னார் விடத்தல் தீவை பல்தேசிய நிறுவனங்களுக்கு மறைமுகமாக விற்க திட்டம்.
கடற்தொழிலுக்கு மிக அவசியமான மன்னார் விடத்தல் தீவை மக்களை பினாமியாக பயன்படுத்தி பல்தேசிய நிறுவனங்களுக்கு மறைமுகமாக விற்க திட்டமிட்டுள்ளதாக கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதி அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் விடத்தல் தீவு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் தெளிவற்ற முறையில் மக்களை ஏமாற்றுவதாக வெளியிடப்பட்டுள்ளது. பூலோக ரீதியில் பெருமதிமிக்க இந்த இடத்தை பல்தேசிய நிறுவனங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பனை செய்யும் நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்றது. எனவே விடத்தல் தீவை இயற்கையாக மீன் உற்பத்தி செய்யும் இடமாக பேண வேண்டுமே தவிர அதனை அழிக்க நாம் முயற்சிக்க கூடாது என கூறியுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும், முதல்வர் ஸ்டாலின் கண்டனம்.
ஏழை மாணவர்கள் மற்றும் சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நீட் தேர்வில் வினா கசிவு, கருணை மதிப்பெண்கள் முன் எப்போதும் இல்லாத வகையில் 67 மாணவர்கள் 720 மதிப்பெண்ணுக்கு 720 மதிப்பெண்கள் எடுத்தார்கள். இவர்களில் 6 பேர் ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என தெரிய வந்ததும் பெரிய விவாதத்தை எழுப்பியது. இவ்வாறு நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் நீட் தேர்வு சர்ச்சைகளை தொடர்ந்து வரும் நிலையில் கோத்ராவில் உள்ள ஒரு மையத்தில் மருத்துவ தேர்வில் முறைகேடு செய்ததாக கூறி பயிற்சி மையத்தின் தலைவர் உட்பட 5 பேரை குஜராத் போலீசார் கைது செய்துள்ளனர். இதற்கு தனது எக்ஸ் தள பக்கத்தில் ட்வீட் செய்த தமிழக முதல்வர் ஸ்டாலின், நீட் தேர்வு விவகாரத்தில் எழுந்துள்ள சர்ச்சைகள் அதன் சமத்துவமின்மையை காட்டுகிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு எதிரானதாக நீட் தேர்வு உள்ளது. ஏழைகள் மற்றும் சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ஆதரிப்பதை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். அனிதா தொடங்கி இன்னும் எத்தனையோ மாணவர்கள் நீட் தேர்வால் உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்களை நாம் பார்த்து வருகின்றோம். ஒடுக்கப்பட்டோர் முன்னேற்றத்திற்கு அதிக வாய்ப்புகளை வழங்க வேண்டும். மாறாக அத்தகைய மாணவர்களின் வாய்ப்பை நீட் தேர்வு தடுக்கிறது. நீட் விவகாரத்தில் எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் நீட் தேர்வில் உள்ள சமத்துவமின்மையை எடுத்துக் காட்டுகிறது. கல்விக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கு பதிலாக அந்த மாணவர்களின் வாய்ப்பை நீட் தடுக்கிறது என்று குஜராத்தில் நீட் தேர்வு முறைகேட்டில் 5 பேர் கைதாகியுள்ளதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.
எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது, கழகத் தலைவர் நடிகர் விஜய் அறிவிப்பு.
இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கியதாகவும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தார். இந்த சூழலில் இடையில் நடைபெற இருக்கும் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் பரவி வந்தது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியபடி கட்சியின் பொதுச் செயலாளர் அறிக்கையொன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளார். விரைவில் கழகத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் செயல் திட்டங்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் வெளியிட்டு அதன் தொடர்ச்சியாக கழக உட்கட்டமைப்பு சார்ந்த பணிகள், தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணங்கள் என்று வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதுதான் நமது பிரதான இலக்கு என்று ஏற்கனவே தெரிவித்துள்ளார். எனவே அதுவரை இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக வருகிற ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக வடகொரியா, ரஷ்யா.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் 24 ஆண்டுகளின் பின் இன்று செவ்வாய்க்கிழமை வடகொரியாவுக்கு சென்றார். வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் கடந்த 70 ஆண்டுகளாக நட்புறவு நிலவி வருகிறது. என்றாலும் வடகொரியாவில் நிலவும் அரசியல் நிலைமைகளின் காரணமாக ரஷ்ய தலைவர்கள் அங்கு செல்வதில்லை. இறுதியாக புடின் முதல் முறையாக ஜனாதிபதியாக இருந்த தருணத்தில் வடகொரியாவுக்கு சென்றிருந்தார். தற்போது நான்காவது முறையாக பதவியேற்ற பின் மீண்டும் சென்றுள்ளார். கடந்த பல ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையில் நல்லுறவு வலுப்பெற்றுள்ள பின்புலத்தில் புடினின் இந்த பயணம் அமைந்துள்ளது. வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் புடின் ஜனாதிபதி கிம் ஜாங் உனை சந்தித்து கலந்துரையாடினார். மேற்கத்திய நாடுகளின் கட்டுப்பாட்டில் இல்லாத வடகொரியாவுடன் இணைந்து வர்த்தகம் புரியவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஈடுபடவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இன்றைய பயணத்தில் உறுதி பூண்டுள்ளார். சமத்துவம், இருதரப்பு மரியாதை மற்றும் நன்னம்பிக்கையின் அடிப்படையில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக இரு நாடுகளும் நல்லுறவையும் பங்காளித்துவத்தையும் வளர்த்து வருவதாக புடின் வடகொரியாவுக்கு வருகை தர முதல் வெளியிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். வர்த்தகம், இருதரப்பு குடியேற்றங்கள் போன்ற மேற்கத்திய நாடுகளின் கட்டுப்படுத்தப்படாத அம்சங்களில் மாற்று வழிகளை உருவாக்குவோம், ஒருதலைப்பட்சமான சட்டவிரோத கட்டுப்பாடுகளை ஒன்றிணைந்து எதிர்ப்போம், அதே நேரம் யுரேஷியாவில் சமமான மற்றும் பிரிக்க முடியாத பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குவோம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்டு வரும் சிறப்பு ராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்குவதற்காக வடகொரியாவுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் அழுத்தம், ராணுவ அச்சுறுத்தல்களுக்கு இடையே தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள பியங்யாங் எடுத்து வரும் முயற்சிகளுக்கு ரஷ்யாவின் ஆதரவு உண்டு என்றும் புடின் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் வேலையாட்களை விட நாய்க்கு அதிகம் செலவு செய்யும் ஹிந்துஜா குடும்பம் சுவிஸ் நீதிமன்றில் குற்றச்சாட்டு.
பிரித்தானியாவின் முதல்நிலை செல்வந்தர்களான ஹிந்துஜா குடும்பம் ஒரு பணியாளரை விட செல்லப்பிராணியான நாய்க்கு அதிக செலவு செய்துள்ளதாக சட்டத்தரணிகள் நீதிமன்ற அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளனர். சட்டத்தரணிகளின் கூற்றின்படி ஹிந்துஜா குடும்பம் பணியாளர் ஒருவரை நாளொன்றிற்கு 18 மணி நேரம் வாரத்தில் 7 நாட்கள் 6.19 பவுனுக்கு வேலை செய்ய வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நேற்று திங்கட்கிழமை ஜெனீவா குற்றவியல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஜாவ்ஸ் பெட்ரேசா கூறுகையில், ஹிந்துஜாவின் குடும்பம் தங்கள் பணியாட்களில் ஒருவரை விட ஒரு நாய்க்காக அதிக செலவும் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். செல்லப்பிராணிகள் என்ற தலைப்பில் ஒரு பட்ஜெட் ஆவணத்தையும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தங்கள் குடும்பம் நாய்க்காக ஒரு வருடத்தில் 8584 சுவிஸ் பிராங்குகளை செலவிட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பணியாளர் ஒப்பந்தத்தில் வேலை நேர விவரங்கள் குறிப்பிடப்படவில்லை என்றும் ஊழியர்கள் கோரிக்கையின் பேரில் எந்த நேரத்திலும் பணியில் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். குற்றச்சாட்டுகளின்படி பணியாளர்களின் கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலாளியின் அனுமதியின்றி வீட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். ஹிந்துஜா குடும்பத்தை சேர்ந்த 78 வயதான பிரகாஷ் ஹிந்துஜா, அவரது மனைவி, அவர்களது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நம்ரதா ஆகிய 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் திங்களன்று அஜய் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.